வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இந்த consultation method என்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து அவங்க கைப்பட quality யாக வாங்கி தர முடியும். ஸோ தரமான மெட்டீரியல் வாங்கி தர்றதால வேலையும் quality யாக எடுத்து போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த கான்ட்ராக்டில் விடும்போது இன்ஜினியருக்கு நிறைய பணம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. வீடு கட்டுறதுக்கு டோட்டலாக செலவாகும் இல்லையா, அந்த எஸ்டிமேட் அமௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கொடுத்தாலே போதும், கன்சல்டன்ட் இன்ஜினியர் வந்து அவங்க ஸ்கோப் பண்ணுவாங்க. இந்த கன்சல்டேஷன் சர்வீஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ஒரு வேலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பிளிந்து பீம் வேலையை எடுத்துக்கலாம். அந்த வேலையில் பிளிந்து பீம் பேஸுக்கு மூலமட்டம் செக் பண்ணி செங்கல் வரி ஓட்டுறது, பீமுக்கு எப்படி கம்பி கட்டுறது, அதுக்கு சைடு ஷீட்டு வச்சு மூலமட்டத்துக்காக லைன் பார்த்து concrete போடும்போது concrete ரேஷியோவை உறுதி பண்ணிக்கிறது, அப்புறம் முறையாக vibrator போடுறது, இதெல்லாம் வேலையாட்கள் மூலம் கைட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். அந்த ஒர்க் நடக்குதுன்னா ஃபுல் டே இருந்து முடிகிற வரைக்கும் சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். இதனால் பில்டிங்கில் மிஸ்டேக் வராமல் செய்கிற வேலையை quality யாக எடுத்து வர முடியும். எங்களோட கன்சல்டேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.